சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாங்க, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் உங்க ராசிக்கு கிடைக்க போகுது, அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கிரக நிலைகளினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான விஷயத்துலலாம் ஒரு முன்னேற்றம் கிடைக்குது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை நீங்கள் துணிஞ்சு செய்யணும், எந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுத்து செய்யணும், அதே மாதிரி எந்த இறைவனை நீங்கள் வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மார்ச் மாதம் 2025 உங்களுடைய ராசி பலனை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த மாதம் மார்ச் மாதம் 2025 பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான கிரகநிலைகள் இருக்கு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் ஆரம்பத்துல குரு பகவான் ரிஷபத்துல இருக்கார். அதே போல செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்காருங்க. அதே மாதிரி சூரியன், சனி, சந்திரன் ஆகிய கிரகங்களினுடைய சேர்க்கை கும்பத்துல இந்த வருடத்தினுடைய இந்த மாதத்தினுடைய முதல்ல ஆரம்பிக்குது. அடுத்தது புதன், சுக்கிரன், ராகு இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை மீனத்துல இருந்து தான் இந்த மாசத்தை ஆரம்பிக்குது. முதல்ல இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் என்ன முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை சுக்கிர பகவான் வக்கரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது நேர்கதியில போய்கிட்டு இருக்கிறவர் ரெட்ரோகிரேட் பொசிஷனுக்கு மாறி பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு மாறுறாருங்க. முதல்ல அதுதான் இந்த மாசத்துல முதல்ல நடக்கக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத பகவானும் வக்ரம் அடைகிறார். புத பகவான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சூரியனோட தான் போவார். ஒன்று சூரியனுக்கு முன்ன இருப்பார், இல்லை சூரியனோட இருப்பார், சூரியனோட பின்ன இருப்பார். சூரியன் ஒரு கட்டத்துலேருந்து ரெண்டு கட்டம் கூட தாண்டி புத பகவான் இருக்கவே மாட்டார். ஏன்னா சூரியனுக்கு அடுத்து வரக்கூடிய கிரகம் இல்லைங்களா மெர்க்குரி பிளானட்டு. அதே மாதிரி இதே மாதிரி இப்போ அந்த புத பகவானும் வக்ரகதியை எடுக்கிறாரு. அது எப்பன்னா இந்த மாதம் 9ஆம் தேதியிலேருந்து. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரியனினுடைய பெயர்ச்சி நடக்குது.
சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. இந்த சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் நாம பங்குனி மாசம் அப்படின்னு நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? அப்போ சூரிய பகவான் அடுத்து மாறுறாரு. அடுத்தது பார்க்கும்போது இந்த மாசம் 18ஆம் தேதி புத பகவான் என்ன செய்யறாருன்னா வக்ரம் பின்னோக்கி வர்றாரு இல்லைங்களா? அப்போ மீனத்திலேருந்து கும்பத்துக்கு மாறி வந்துடுறாரு. புதன்கிழமையில புத பகவான் கும்ப ராசிக்கு மீன ராசியிலேருந்து மாறுறாருங்க. இப்படின்னு இந்த மாசத்துல முக்கியமான சில அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாசமாக வருது. இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாசி மாதத்தினுடைய பங்குனி மாதத்தினுடைய சேர்க்கை கொண்டதுதான் இந்த மாசங்க. அதே மாதிரி இந்த மார்ச் மாசத்துல 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வர்றதுங்க. இந்த நாள்ல நாம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வந்து ஒரு மடை, மாடம், மாளிகைகள் இந்த மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் ஆரம்பித்தோம் அல்லது கோவில் கட்டுறதுக்கு துவங்குறோம் அப்படின்னா அந்த விஷயம் நல்ல வளர்ச்சியாகவும் சீக்கிரமாக அந்த இடம் கட்டப்பட்டு அதனுடைய பலன், வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கிரகப்பிரவேசம் பண்ணுவதற்கோ, கும்பாபிஷேகத்துக்காக கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கோ ஒரு நல்ல வாய்ப்பாக மாறிடும். அதனால் யாராவது வீடு கட்டணும், வீடு பார்த்துட்டு இருக்கோம், வீடு துவங்கணும், இடம் வாங்கிட்டோம் அப்படின்னா இருந்ததுன்னா அந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதியை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல 2 பிரதோஷம் வருது. மார்ச் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு பிரதோஷம் வருது. அதே போல மார்ச் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமையும் சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது பொதுவாகவே, அதாவது இந்த மாசியினுடைய பூர்த்தி இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்த காரடையான் நோன்பு, இந்த நோன்பு நோற்று இறைவனை சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, அதாவது நீங்காத கணவர் அவங்களுக்கு கிடைப்பாங்க, கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் கைகூடும், கணவன் மனைவியா இருக்கிறவங்க தம்பதியாக அந்யோன்யமாக தீர்க்க சுமங்கலி பாகத்துடன் சந்தோஷமாக இருப்பாங்கங்க. அது மாதிரியான ஒரு காரடையான் நோன்பு இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா 14ஆம் தேதி வருதுங்க. ஒரு நல்ல அமைப்புகள் இந்த மாதத்திலே உருவாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது மார்ச் மாசம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அதனால இன்னொன்று வந்து பங்குனி மாசத்தினுடைய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிகவும் உகந்தமான நாள் இந்த பங்குனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை. அதனால இந்த மாசம் பார்த்தீங்கன்னா நல்ல அற்புதமான நல்ல நாட்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதம் மார்ச் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 12ஆம் தேதி, மார்ச் 16, 17 ஆகிய தினங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல முகூர்த்த தினங்களாக அமையுது. அதனால சுப காரியங்கள் துவங்குறீங்க, அப்படின்னா இந்த முகூர்த்த தினங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். பங்குனி மாசத்துல கிரக பிரவேசம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே ஆனி மாசம் பங்குனி மாசம் இந்த ரெண்டு மாசத்துலையும் பொதுவாகவே கல்யாணங்கள் செய்வாங்க. அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகங்கள் போன்ற விஷயங்களை கூட செய்வாங்க. ஆனா கிரக பிரவேசத்தை மட்டும் இந்த ஆனி மாசத்துலையும் பங்குனி மாசத்துலையும் நம்ம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கூனி குறுகுனாலும் ஆனி பங்குனி கொடி போகாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாசங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல இந்த மாசம் இந்த அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் இருக்கு, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். கன்னி ராசி ஆகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. கன்னி ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாசத்துல சாதகமான விஷயங்கள் கொஞ்சம் நிறையவே இருக்கு. கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களும் சில இருக்கு. முதல்ல சாதகமான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துருவோம். முதல்ல ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது, ஜென்மத்தில் கேது இருக்காரு, இது வந்து சாதகமா பாதகமா அப்படின்னா இது முழுமையான சாதகம் தான். ஏன்னா குருவினுடைய பார்வை அவருக்கு இருக்கு. அதனால அவர் சாதகமான இடத்துல தான் இருக்காரு. சில அலைச்சல்களையும் ஆனால் தருவார், அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சாதகமா என்னென்ன கொடுப்பார் அப்படின்னா, ரொம்ப நாளா இழுபறியாக உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்க கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா இந்த மாசத்துல அந்த பணம் உங்க கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பை உருவாக்குறாருங்க. அதனால இது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம். எதனால அப்படின்னா அவர் போகக்கூடிய அந்த நட்சத்திர பாதத்தினுடைய கணக்கை வச்சு பார்த்தோம் போது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பொருளாதார விஷயங்கள் வந்து சேரும். அல்லது உங்க பேர்ல வந்து ஏதாவது ஒரு பத்திரம் பதிவாகி அதுல ஏதோ சிக்கல் இருக்கு, அல்லதுல வேற யாருக்காவது போயிட்டு இருக்கு, இல்லை அவங்க உங்களுக்கு எழுதி கொடுக்காம இருக்காங்க, இது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட அதை அவர் கேது பகவான் மாத்தி கொடுத்துருவாரு. உங்க பேருக்கு உங்களுடைய நிலமோ அல்லது பொருளோ அல்லது பணமோ உங்களுக்கு வந்து சேர வேண்டியது உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து சேரும். இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் பாவத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் புத பகவான், அவர் வந்து இந்த ஏழாம் பாவத்துல 18ஆம் தேதி வரைக்கும் இருக்காரு. 9ஆம் தேதி அவர் வக்ரகதியை மாறுறாரு. அதை முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா. இப்போ அந்த புத பகவான் இந்த ஏழாம் பாவத்துல இருக்கிறதுனால ஒரு பிளஸ்ன்னு தான் சொல்லலாம். இது என்ன மாதிரியான ஒரு அமைப்புன்னா, நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கூட நீங்க ஊடுபடியாக இன்னொரு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் செய்யணும், அல்லது நான் இந்த வேலை செய்து கொண்டு இருக்கிறதுனால எனக்கான பொருளாதார வளர்ச்சிகள் இருந்தாலும் கூட எனக்கு இன்னொரு வகையிலையும் கூட எனக்கு நேரம் இருக்கு, இதையும் நான் யூட்டிலைஸ் பண்ணி இதை பொருளாதார வளர்ச்சியாக மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அல்லது ஒரு நண்பர்களுடன் சேர்க்கையாக ஒரு கூட்டு தொழில் செய்ய வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா கூட இந்த மாசத்துல அது உங்களுக்கு சாத்தியமாகும். ஏன்னா உங்களோட 7ஆம் பாவத்துல புத பகவான் இருக்காரு. இது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். இது வந்து வேலை நிமித்தமாக கூடுதல் பணிகள் கிடைக்கிறது, கூடுதலான பிஸ்னஸ் செய்யறது, அல்லது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்றது, கூட்டு தொழில் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள். இல்லை நான் ஏற்கனவே நான் வந்து வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கேங்க அப்படிங்கிற கன்னிராசிக்காரங்களா நீங்க இருந்தீங்கன்னா இந்த வியாபாரத்திலேயே கூடுதலான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கோ அல்லது இந்த வியாபார ஸ்தாபனத்தை நீங்க செய்யக்கூடிய இந்த வியாபாரத்தை விஸ்தீர்ணம் பண்ணுவதற்கோ ஒரு வாய்ப்பை இந்த மாதம் உருவாக்கும். இது ஒரு நல்ல கூடுதலான சாதகமான அமைப்புங்க உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுல சுக்கிர பகவான் இருக்காரு. அதே சுக்கிர பகவான் முதல்ல 4ஆம் தேதியே வரும் வக்ர ஆகிறாரு. இதுல ஒரு நல்லது என்னன்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 2ஆம் பாவத்திற்கும் உடையவர், 9ஆம் பாவத்திற்கும் உடையவர். அப்போ 2ஆம் பாவாதிபதி 7ஆம் பாவத்துல போறது என்ன அமைப்பு அப்படின்னா, ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்காங்க இல்லைங்களா கன்னிராசிக்காரங்க, அவங்களுக்கு கல்யாணம் சேர்வதற்கு வாய்ப்பு வரும். இல்ல கல்யாணம் ஆகிருச்சுங்க, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கோம் அப்படிங்கிறவங்களா இருந்தீங்கன்னா திரும்ப ஒன்று சேருவதற்கான வாய்ப்பை உருவாக்கும். இல்லைங்க நாங்கள் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரே வீட்டில் தான் இருக்கோம், இருந்தாலும் அடிக்கடி எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும் ரொம்ப சச்சரவு, சண்டை வருது, ரொம்ப பிரச்சனை இருக்கு, அல்லது அடிக்கடி மனஸ்தாபம் ஏற்படுறது, நாங்கள் சொல்றதை அவர் கேட்கல, அவர் சொல்றதை என்னால் கேட்க முடியல, இப்படிலாம் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த 7ஆம் பாவத்துல கலத்திர ஸ்தானாதிபதி, 7ஆம் பாவங்கிறது வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஸ்தானம், அந்த இடத்துல வாழ்க்கை துணைவருக்கு அதிபதியா இருப்பவர் சுக்கிரன். அது மட்டும் இல்ல குடும்ப ஸ்தானத்திற்கும் அதிபதியா இருப்பவர் சுக்கிரன். அவர் போய் உட்கார்றதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகள், சண்டைகள் எல்லாத்தையுமே நிவர்த்தி செஞ்சிருவார். அதனால பரஸ்பரம் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணைவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மார்ச் மாதம் 2025 அமையுதுங்க. இது ஒரு பெரிய பிளஸ் உங்களுக்கு. அப்புறம் குரு பகவான் 9ஆம் பாவத்துல இருந்து நேரடியாக முதல் பார்வையாக உங்களை பார்க்கிறார். அதனால ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்பட போறீங்க. உங்களுக்கு ஒரு உத்வேகம் பிறக்க போகுது, உற்சாகமான செயல்பாடை செய்ய போறீங்க கன்னிராசிக்காரங்க. அடுத்ததாக பார்க்கும்போது செவ்வாய் பகவான் 10ஆம் பாவத்துல இருக்காரு. அஷ்டமஸ்தானாதிபதி 10ஆம் இடத்தில் போவது வேலை மாற்றத்தை தரும்.
ஒரு வேலையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அல்லது ஒரு பணியிலிருந்து ஒரு இடத்துல நீங்க வேலை பார்க்குறீங்க, இந்த கம்பெனிலேருந்து நான் இன்னொரு கம்பெனிக்கு போகணும், அல்லது இந்த கம்பெனியில் எனக்கு ரொம்ப நாளாக செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, எனக்கு ஒரு ப்ரமோஷன் இல்லை, இப்படிலாம் நீங்கள் ஒரு எதிர்நோக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த நிலை மாறும். அதனால் ஒரு பெரிய விஷயத்தை நோக்கிய ஒரு வளர்ச்சிகளுக்கு நீங்கள் உத்வேகப்படுத்தி நீங்கள் போவீங்க. நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி மாற்றம் இருக்கு கன்னிராசிக்காரங்களாகிய உங்களுக்கு. இப்போ எதுலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு கவனிச்சீங்கன்னா, ஆறாம் பாவத்துல வலிமையா இருக்கு. இந்த ஆறாம் பாவத்துல சூரியன் போறது உங்களுக்கு நல்லதுதான். என்ன அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா 12ஆம் அதிபதி இல்லைங்களா, இந்த 12ஆம் அதிபதி ஆறாம் பாவத்துல போறது உங்களுக்கு பிளஸ், இது ஒரு பிளஸ் தான். ஆனால் அங்க சனி பகவானும் இருக்கிறதுனால குடும்பத்துல மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையற்ற விரய செலவுகள், நீங்க வந்து ஒரு சில பேருக்கு நீங்களே வழியே போய் ஹெல்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. சில பேர் ஹெல்ப் பண்றதை ரொம்ப விரும்பி செய்யறாங்க. ஒரு சில பேருக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகள் செய்யும் போது நம்மளுக்கு அடுத்து நம்மளுக்கும் பொருளாதார வளர்ச்சிகள் தேவை இருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்கு. அதனால பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகள் அதீதமாக இந்த மாசம் இருக்கு. அதுல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்க, இதெல்லாம் நாங்கள் எப்படிங்க நாங்கள் வந்து மீண்டு வர்றது, இதை எப்படி நாங்கள் வந்து கையாளணும், என்ன செஞ்சால் நமக்கு நன்மை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சனி பகவானினாலையும் சூரிய பகவானினாலையும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா. அதனால இந்த மாசத்துல நீங்க பெருமாள் வழிபாடு செய்யணும். பெருமாள் அப்படின்னா வந்து நாராயணர், மகாவிஷ்ணு, இந்த அவதாரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யணும். இந்த மாசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாசத்துல 5 சனிக்கிழமைகள் வருதுங்க. 1ஆம் தேதி ஒரு சனிக்கிழமை, 8ஆம் தேதி ஒரு சனிக்கிழமை, 15ஆம் தேதியும் ஒரு சனிக்கிழமை, 22ஆம் தேதியும் ஒரு சனிக்கிழமை, 29ஆம் தேதியும் ஒரு சனிக்கிழமை வருது. அதனால இந்த மாதிரி சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு உகந்தமான துளசியினால கோவிலுக்கு இருக்குன்னா கோவில் போய் அந்த கோவிலுக்கு போய் அவருக்கு அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லைங்க எங்கள் கோவில் ரொம்ப தள்ளி இருக்கு, நானும் ஒரு இடத்துல இருக்கேன், அது மாதிரி மட்டும் இல்லை சனிக்கிழமை எனக்கு வேலை இருக்கும், அதிகமாக நான் வந்து கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்குன்னா எளிமையான விஷயம், உங்களுடைய ப்ரேயர் ஹால், உங்களுடைய பூஜை அறை, உங்களுடைய ஹால், உங்களுடைய வீட்டில் உங்களுடைய நித்தியப்படியான சுத்தங்களை நீங்கள் செய்து கொண்டு காலையில என்ன செய்யுங்க அப்படின்னா, அவருக்கு உகந்தமான விஷ்ணு சகஸ்ரநாமம், விஸ்வம் விஷ்ணுர்வ ஷட்கார பூதப வியபவத் பிரபு அப்படி ஆரம்பிக்குது இல்லைங்களா? சுக்லாம்பரதத்துலேருந்து ஆரம்பிக்கும். அதுலேருந்து சொல்லக்கூடிய அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யுங்க. இல்லைங்க அந்த அளவுக்கு பண்ண முடியாது, அது ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க, அப்படி இல்லை அதை வந்து சொல்லுவதற்கு எனக்கு வாக் ஸ்பஷ்டம் இல்லை, அதை படிக்க சிரமமா இருக்குன்னா அது மாதிரி நீங்க நினைக்கிறீங்கன்னா திவ்ய பிரபந்தத்தை பாராயணம் செய்யுங்க. திவ்ய பிரபந்தம் முக்கியமாக இந்த இதுல வந்து இந்த சனி பகவானும் சூரிய பகவானினுடைய சேர்க்கையினால் ஏற்படுறது அப்படின்னால ஆண்டாள் பாசுரம் பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சி கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாசம் நடக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது கிரகங்களை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது உங்களுக்கு முழுமையாக நடக்க வேண்டிய ஒரு அமைப்புங்க. இதுல ஏதோ ஒரு கூடுதலாகவோ குறைச்சலாகவோ தாமதமாகவோ நடக்கிறது அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய சில கிரகங்களினுடைய தோஷத்தினால இதை தள்ளி போவதற்கோ நடக்காமல் போவதற்கோ வாய்ப்பு இருக்கு. சரி, உங்களுடைய தனித்துவமான ஜாதகம் சார்ந்த விஷயங்களை அடியனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய விஷயங்களை அதில் பதிவு பண்ணுங்க வாட்ஸ்அப்பில். அதற்கான பதில் வாட்ஸ்அப் மூலமாகவே வழங்கப்படும். மேலும் நமது சேனல் பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக வருவதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.